Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 8. அந்த சிதலம் அடைந்த கண்ணகி அம்மன் கோயில் முன்பு நின்றது ருத்ரேஷின் புல்லட். அக்கோயிலை கண்ட க்ஷணத்தில் யாரோ மாதங்கியின் உயிரை கொத்தோடு உருவி எடுப்பது போன்று ஒரு உணர்வு. நெஞ்சம் தடக் தடக் என அடித்துக்கொள்ள, இறங்குங்க மாதங்கி, இதான் அந்த கண்ணகி அம்மன் கோயில் என்ற ருத்ரேஷின் பேச்சில் அவள் உணர்வுகள் காட்டாற்று வெள்ளமாய் ஆர்ப்பரித்தது. தன் நெஞ்சை அழுந்து நீவியபடி தனக்குள் ஓங்கரித்த உணர்வுகளை ஆராய நேரமில்லாது அக்கோயிலுக்குள் நுழைந்தாள் மாதங்கி. செருப்பு காலுடன் உள்ளே செல்ல எத்தனித்த மாதங்கி, உள்ள புதர் மண்டி இருக்கு, பூச்சி போட்டு ஏதாச்சும் கடிச்சிட்டா நான் ரிஸ்க் எடுக்க தயாரில்ல என ருத்ரேஷிடம் கூறிவிட்டு முன்னேறினாள். அவள் வார்த்தைகளில் சத்தமாக சிரித்த ருத்ரேஷ், ஏ மாதங்கி, உயிர் மேல அவ்வளோ ஆசையா என கேட்டபடி தன் செருப்பை ஓரமாக கழற்றிவிட்டு கோயிலுக்குள் காலெடுத்து வைத்தான். அதில் மாதங்கியின் நடை தடைப்பட, என்றும் நினைவில் கொள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது, காரல் மார்க்சின் வார்த்தைகள் இது என அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். அது அவனுக்குள் ஒரு புது உத்வேகத்தை உண்டாக்கியிருந்தது. உள்ளே சென்றவர்களின் காலடி சத்தத்தில் ஓணான்களும் பெருச்சாளிகளும் திசைக்கு ஒரு பக்கம் பாய்ந்து ஓடின. ஆங்காங்கே புதர் மண்டி பாசி படிந்த சுவர்களையும் பார்த்தாலே தெரியும் அது விஷ ஜீவராசிகள் பல தாராளமாக புழங்கிக் கொண்டிருக்கும் வாசஸ்தலம் என்று. அதை அலட்சியப்படுத்தியபடி கோயிலை சுற்றி மெல்ல நடக்க ஆரம்பித்த ருத்ரேஷின் கண்களில் ஆங்காங்கே உரிந்து கிடந்த கருநாகத்தின் சட்டை ஒரு மாதிரியான ஒவ்வாமையை மனதில் விதைத்தது. உடன் நடந்தபடி ருத்ரேஷின் முக உணர்வுகளை அவதானித்த மாதங்கியும் பார்வையால் அவனை எச்சரித்தபடி முன்னேறி சென்றாள். அந்த கோயிலை சுற்றி வந்தவளின் கண்கள் அந்த பாசி படிந்த குளத்தை ஒட்டி அமைந்த மண்டபத்தின் மீது நிலைத்தது. அப்போது அவள் காதில் யாரோ மீனாட்சி தேவி என்று அழைப்பது போல இருக்க விசுக்கென்று திரும்பி பார்த்தாள். அங்கே அந்த தலைவிருட்சத்துக்கு கீழ் 12 வயது சிறுமி ஒருத்தி பட்டு பாவாடை சட்டை அணிந்து ஒற்றைக்கால் சிலம்புடன் தலைவிரி கோலமாக காட்சியளித்தாள். அச்சிறுமியின் அஞ்சன விழிகளில் கண்ட பிரகாசத்தில் தன்னை தன் சுற்றத்தை என அனைத்தையும் மறந்தாள் ராஜமாதங்கி. அச்சிறுமியோ, வா மீனாட்சி வா என தன் ஒளி பொருந்திய கண்களால் தன் திருக்கரங்கள் நீட்டி அவளை அழைத்தாள். சிறுமி தன் செந்தூர பாதங்களால் வழிநடத்த அந்த குளக்கர மண்டபத்தை அடைந்தாள் மாதங்கி. அந்த மண்டபத்துக்குள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க திருமேனியைக் கண்ட மாதங்கி தானாக காலணிகளை கழற்றி ஒரு ஓரமாக விட்டுவிட்டு அருகே சென்றாள். அப்போது அவள் சட்டையை பிடித்து இழுத்து, என்னை எப்போது மீண்டும் அழைத்து வருவாய் மீனாட்சி என கேட்ட சிறுமி கலகலத்து சிரித்தாள். அச்சிரிப்பு அந்த நிசப்தமான சூழலில் ஓங்கி ஒலித்தது. உணர்வற்ற சிலையாய் மாதங்கி நின்று இருக்கும் போதே அந்த சிறுமி திடீரென்று எங்கோ ஓடி மறைந்தாள். நடப்பை உணர்ந்து மீண்டு வர முயன்று, "ஈ பாப்பா நில்லு" என குரல் எழுப்ப முனைந்தாள் மாதங்கி. அப்போது அவள் காதில் உம் என்ற சப்த அலைகள் பேர் இரைச்சலாய் பிரவாகம் எடுத்து கேட்டது. ராமதேவ சித்தரே, உம் வாக்கை சிவன் வாக்காக ஏற்ற யாம் இப்பத்தினிக்கு கோயில் எழுப்பி ஆயிற்று. ஆனால் காரியம் முடியும் தருவாயில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பீடிக்கப்பட்டுள்ளோம். இச்சூழ்நிலை கடந்து யாம் மீண்டும் அவ்வரப்பணியை தொடரும் வரை நீரும் இந்த ஈசனுமே எங்கள் புதையலுக்கு காவல். இது அந்த திரு ஆலவாய் மீனாளின் மீதும் சொக்கனின் மீதும் ஆணை என மீண்டும் மீண்டும் அக்குரல் அவளை விடாமல் துரத்த அவளது எண்ண அலைகள் அந்த குரலின் வசீகரத்தில் சிக்கித் தவித்தது. கண்களில் கரகரவென கண்ணீர் வழிய அமர்ந்திருந்த அவளின் காதுகளில் மெல்ல அக்குரல் கேட்பது தேய்ந்து ஓய்ந்து ஒய் என்ற ஒலி ஊடுருவ அப்படியே மயங்கி சரிந்தாள் மாதங்கி. அதே நேரம் வவ்வால் எச்சத்தின் நெடியில் முகம் சுளிக்க தன் போக்கில் கோயிலை வலம் வந்த ருத்ரேஷின் பார்வை வளையத்தில் விழுந்தது அந்த இடம். ஒரு இடத்தில் மட்டும் குவியலாக காய்ந்த சருகுகளும் முட்களும் கொண்டு மூடப்பட்டிருக்க அதை மெல்ல தன் காலால் லேசாக விலக்க ஆரம்பித்தான் ருத்ரேஷ். கோயில் சுவரில் காய்ந்த சருகுகளும் முட்களும் கொண்டு மூடப்பட்ட ஒரு துவாரம் தெரிந்தது. கண்ணிமைக்காமல் அதையே கூர்ந்தவனின் நா உலர்ந்து போனது. உணர்வுகளின் உந்துதலில் தன் காலால் வேகமாக அந்த முட்புதரை தள்ளினான். அப்போது அந்த பொந்தில் இருந்து ஒரு கருநாகம் வெளிப்பட்டு அவன் கால் மேல் ஊர்ந்து அவசரமாக எங்கோ சென்று மறைந்தது. அதில் விழுக்கென்று தன் காலை இழுத்து கொண்ட ருத்ரேஷுக்கு மூச்சு முட்ட ஆரம்பித்தது. ஒரு நிமிடம் நிதானித்து ஆழ்ந்த மூச்சுக்கள் எடுத்துக்கொண்டவன் பக்கத்தில் இருந்த ஒரு மரக்கிளையை உடைத்து அதை அந்த துவாரத்தின் வழியாக உள்ளே விட்டான். அது எதிலோ சிக்கிக் கொண்டு வருவேனா என்று போக்கு காட்டியது. சற்று யோசித்தவன் துணிச்சலை வரவழைத்து கொண்டு அந்த பொந்துக்குள் நேராக கையை விட்டான். அப்போது அவன் கைக்கு ஏதோ ஒரு சாக்கு மூட்டை அகப்பட அதை கஷ்டப்பட்டு வெளியே எடுத்தான். தன் கரங்கள் நடுங்க அந்த மூட்டையை பிரித்தவனை பார்த்து சிரித்தது அந்த ஆனந்த கூத்த பெருமானின் செப்பு திருமேனி. தன் கண்களை தானே நம்பாதவன் போல அச்சிலையை அதிர்ச்சியுடன் பார்த்தவன், மாதங்கி, மாதங்கி என்று சத்தமாக கத்தினான். இச்சிலை எப்படி இங்கே வந்தது என்ற கேள்வி அவன் மனதை அறுத்தது. உணர்ச்சிகளின் எழுச்சிகளில் அமிழ்ந்து நினைவு தப்பி மயங்கி கிடந்தவளுக்கு யாரோ கிணற்றுக்குள் இருந்து தன்னை அழைப்பது போன்ற உணர்வு உண்டானது. ஆனால் அவளால் அதற்கு எதிர்வினை ஆற்ற இயலவில்லை. அவளை தேடிக்கொண்டு வந்த ருத்ரேஷ் மாதங்கி பேச்சு மூச்சென்று கிடப்பதைக் கண்டு ஓடி வந்தான். அருகில் இருந்த குளத்தில் இருந்து சிறிது நீரை எடுத்து வந்து அவள் முகத்தில் தெளித்து எழுப்பினான். முகத்தில் பரவிய ஜில்லிப்பிலும் மாதங்கி, are you alright என கேட்டு கன்னத்தை தட்டியவனின் தொடுகையிலும் சுய நினைவுக்கு வந்த மாதங்கி, அந்த பொண்ணு எங்க என சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு கேட்டாள். எந்த பொண்ணு? ஹே, என்ன உளறுற என கேட்டவனை மலங்க மலங்க பார்த்து வைத்தாள். தனக்கு கேட்ட குரலையும் அந்த சிறுமி மீனாட்சி என்று அழைத்ததும் கலங்கலாக நினைவில் வந்து தலை கிறுகிறுத்தது. தன் நினைவுகளில் விரிந்த அக்காட்சி வெறும் பிரம்மையா அல்லது உண்மையா என்று புரியாமல் குழம்பி நின்றாள் பாவை. அப்போது காற்றில் திடீரென்று திருநீற்றின் வாசனை மிதந்து வந்து மூக்கை துளைக்கவும் எதேச்சையாக அவன் பார்வை அந்த சிவலிங்கத்தின் மீது நிலைகுத்தி நின்றது. ஒரு ராஜநாகம் லிங்கத்தின் மீது படமெடுத்து நிற்பதைக் கண்டவன் அவசரமாக மாதங்கியை அங்கிருந்து கோயிலின் முன்பக்கத்துக்கு அழைத்து வந்தான். தன் எண்ணங்களில் உழன்றவளிடம் தான் கண்டெடுத்த நடராஜர் சிலையை காட்டவும் அதை கண்டவளின் கண்களில் பேரதிர்வு. இது எப்படி இங்கு வந்தது என்று இருவரும் பேசியபடி படிகளில் அமர்ந்தனர். கோயில் வரலாறு அடங்கிய மூல செப்பேடையும் சிலையை திருடினவங்க கைப்பற்றி இருக்கணும் என சொன்னவளின் மனதில் இன்று போலி சிலைகளுடன் இருந்த செப்பேடுகளில் இத்தலத்தை பற்றிய விவரம் எதுவும் இல்லாதது நினைவில் ஆடியது. அவள் வாதத்தை ஆமோதித்த ருத்ரேஷும், மூர்த்தங்களை திருடினவங்க கண்டிப்பா அதோட தொன்மையையும் வரலாறும் தெரிஞ்சுதான் களவாடி இருக்காங்க என்று உறுதியாக சொன்னான். அவனின் கூற்றை ஏற்ற மங்கைக்கு பொறி தட்டியது. 6 மாதத்துக்கு முன் இக்கோயிலை புனருத்தாரணம் செய்யும் ஆரம்ப கட்ட பணியின் போது மைசூரு நிறுவனம் இக்கோயில் கல்வெட்டுகளை நகல் எடுத்ததாக காலையில் கதிரேசன் தன்னிடம் கூறியது நினைவிலாட, அந்நகல்களை கைப்பற்றினால் இக்கோயிலின் சரித்திரத்தை அறிந்து கொள்ளலாம் என்று கூறினாள். அதை கேட்ட ருத்ரேஷ் மனதில் சில நிகழ்வுகளை அலசி ஆராய்ந்தான். ஒரு வழியாக கோயில் புனருத்தாரணம் செய்யும் வேலையில் ஈடுபட்டவர்கள் யாரேனும் தான் இதை செய்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவனின் மனம் சுருக்கென்று இருந்தது. காரணம், ஏறத்தாழ அந்த நேரத்தை ஒட்டிய அவனது தந்தை மற்றும் குருக்களின் மரணமும் சம்பவித்திருந்தது. அந்நினைவில் தரையில் விழுந்த மீனாக தத்தளித்தவன் ஒரு முடிவுக்கு வர இயலாமல் மனம் குமைந்தான். அவன் மனசஞ்சலம் பற்றி அறியாத காரிகையும், கல்வெட்டு நகல் சம்பந்தமா நான் சர்வேஷ சார்கிட்ட உதவி கேட்டு பாக்குறேன் என அடுத்தடுத்த காரியங்களை திட்டமிட்டாள். அவளிடம் ஒரு தலையசைப்பை தந்த ருத்ரேஷம் தன்னிடம் இருந்த பிரகாஷின் எண்ணுக்கு அழைத்து சுருக்கமாக விவரம் கூறினான். விவரம் அறிந்த முக்கால் மணி நேரத்தில் விராட்டிப்பத்து கிராம எல்லையை தாண்டி சென்று கொண்டிருந்த பிரகாஷும் அங்கு வந்தான். அவனிடம் நடந்த அனைத்தையும் கூறி முடித்த ருத்ரேஷையும் மாதங்கியையும் மாறி மாறி பார்த்த பிரகாஷின் கண்கள் இறுதியாக மாதங்கி கையில் இருந்த நடராஜர் சிலையின் மீது படிந்தது. குமரவேலிடம் எதையோ கிசுகிசுத்த அவனின் சந்தேக பார்வை மாதங்கியை உறுத்த, ஏன் சார் திருடனவனை விட்டுட்டு கண்டுபிடிச்சு கொடுத்த எங்களை இப்படி சந்தேகமா பாக்குறீங்க என எரிச்சலுற்றாள்.
ஆனா அதெப்படி உங்க கைக்கே காணாம போற சிலையெல்லாம் கிடைக்குது? உங்களை எப்படி நம்புறது? ஏதாவது ப்ரூஃப் இருக்கா என தன் தாடியை அழுந்த வருடியவனின் இதழ்கள் கேலியாக வளைந்தது. எவ்வளவோ நல்ல ஆபீசர்ஸ் இருக்கும்போது உங்களை இந்த கேஸுக்கு போட்டாங்கல்ல, அது போலத்தான் இதுவும். இல்லாத கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கையில பாதிய மனுஷன் மேல வைக்கலாம், தப்பில்ல என சிடுசிடுத்தவளுடன் இன்னும் கொஞ்சம் மோதி பார்க்க ஆசை கிளர்ந்தது. அட்டகாசமாக சிரித்தவன், விஞ்ஞானத்தை நம்பிட்டு கடவுள் இருக்காரான்னு தெரிஞ்சுக்க நீங்க ப்ரூஃப் கேட்கலாம், நான் உங்களை நம்ப ப்ரூஃப் கேட்டதுதான் தப்பு இல்லையா என்றவனின் சாதுரியமான கேள்வியில் விக்கித்து நின்றாள் மாதங்கி. சுழற்சி இல்லைனா பூமியில மாற்றம் இல்லைன்னு சொல்லுது உங்க விஞ்ஞானம். மாற்றம் இல்லைனா சுழற்சி இல்லைங்கிறது தான் மெஞ்ஞானம். கொடி அசைந்தால் காற்று வந்ததா இல்ல காற்று வந்ததால் கொடி அசைந்ததான்னு நிர்ணயிக்க முடியுமா? இதுதான் பிரபஞ்ச நியதி. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயமும் ஒரு நியதிக்கு உட்பட்டு ஒண்ணு ஒண்ணு சார்ந்து இருக்கிறது தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஆனா அதை யார்கிட்ட வைக்கணுங்கிற புரிதல் அதை விட முக்கியம் என்று மூடு மந்திரமாக உரைத்தான். அப்போது மாறி மாறி வார்த்தையாடிய இருவரையும் ஒருவித சுவாரஸ்யத்துடன் பார்த்திருந்தான் ருத்ரேஷ். பிரகாஷின் ஆணைக்கு இணங்க யாருடனோ பேசிய குமரவேல் அந்த நடராஜர் சிலையை புகைப்படம் எடுத்து புலனத்தில் யாருக்கோ அனுப்பி வைத்தார். சில நிமிடங்களில் வரிசையாக அழைப்புகள் வர அதை ஏற்றவர், இது பக்கத்து ஊர் சிவன் கோயில் சமீபத்தில் காணாமல் போன நடராஜர் சிலைதான் என்று ஊர்ஜிதப்படுத்தினார். அதை கேட்ட ருத்ரேஷுக்கு சிவன் சொத்து கொலை நாசம் வே என்று தன் அண்ணனை எச்சரித்த தாயின் வார்த்தைகள் நினைவிலாட ஒருவித பயம் நெஞ்சில் ஊசலாடியது. விஷயம் தெரிந்ததில் அவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க மாதங்கியோ, தொலைஞ்சு போன சிவன் கோயில் நடராஜர் சிலை இங்கே இருக்குன்னா இந்த கண்ணகி அம்மன் கோயில் உண்மையான சிலைகள் எல்லாம் எங்க போச்சு, யார் எடுத்திருப்பா என்று தனக்குத்தானே பேசுவது போல் கேள்வி எழுப்பினாள். அதில் ஆண்கள் மூவரும் சிந்தனை வயப்பட்டனர். இவ்விஷயம் ஊர் முழுக்க பரவவும் ருத்ரேஷும் மாதங்கியும் கதாநாயகன் கதாநாயகி போல பார்க்கப்பட்டனர். சந்தேகத்தின் பெயரில் இடிந்த கண்ணகி அம்மன் கோயிலுக்கு முன்னால் 2 காவல் அதிகாரிகளை கண்காணிப்புக்கு நியமித்திருந்தான் பிரகாஷ். எங்கு போனாலும் இதே பேச்சாக இருந்தது. அன்று வீட்டிற்கு வந்த ருத்ரேஷை எதிர்கொண்ட விஜய பாண்டியன் வேட்டியை மடித்து கட்டியபடி, இந்தாரு லீவுக்கு வந்தமா 3 மாசம் இருந்தமான்னு இருக்கணும், தேவையில்லாத உரணை இழுத்துட்டு வந்த தொலைச்சிடுவேன் தொலைச்சு என மிரட்டி விட்டு சென்றான். அவன் ருத்ரேஷிடம் கத்தியதை கேட்டு ஓடி வந்த அஞ்சுகமும், பாவ புண்ணியத்துக்கு எல்லாம் பயப்படுற ஆள் இல்ல அவன், சொன்னா கேளு அப்பு, உனக்கு எதுக்கு வீண் வம்பு என கண் கலங்கினார். தன்னை கடிந்து கொண்ட தாயை தீர்க்கமாக பார்த்து, அப்போ அண்ணன் தான் சாமி சிலைய கடத்துச்சா என்றவனின் நெத்தியடி கேள்வியில் துணுக்குற்றார் அஞ்சுகம். இனியும் விஷயத்தை ருத்ரேஷிடம் மறைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என உணர்ந்தவர் மகனிடம் அவன் தந்தை மற்றும் அண்ணனின் ஈன செயல்களையும் அதன் எதிர்வினையையும் தன் துக்கத்தை விழுங்கிக் கொண்டு கூற ஆரம்பித்தார்.
ருத்ரேஷின் தந்தை வேலாயுதமும் அண்ணன் விஜயபாண்டியனும் சுற்று வட்டாரத்தில் உள்ள சில கோயில்களில் சிதிலமடைந்த பழைய தேர்களை கோயில் அதிகாரிகளின் உதவியுடன் அடிமாட்டு விலைக்கு ஏலமெடுத்து அதிலுள்ள வேலைப்பாடு மிக்க மரச்சிற்பங்களை தனியாக பிரித்தெடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து லட்சங்களை ஈட்டியதையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கோயில் சிலைகளை களவாடி விற்பதில் வந்து நின்றதையும் இயம்பினார். இப்படி திருடிய சிலைகளை கைமாற்றும் வரை பதுக்க அவர்கள் பயன்படுத்திய மறைவிடம்தான் சிதிலமடைந்த கண்ணகி அம்மன் கோயில். அச்சமயம் அறநிலைத்துறையே அக்கோயிலை புனருத்தாரணம் செய்ய முன்வரவும் இவர்கள் சற்று அடக்கி வாசிக்கும் நிர்பந்தத்துக்கு ஆளாகினர். கோயிலின் ஆரம்ப கட்ட வேலைகள் ஆரம்பித்திருக்க அக்கோயிலின் பின்பக்கம் பூமியை தோண்டும் போது டங் டங் என்ற சத்தம் எழுப்பவும் அனைவரும் உஷாராகினர். அப்போது அதிகாரிகள் மேற்பார்வையில் வெளிப்பட்டது சில ஐம்பொன் சிலைகள், செப்பேடுகள் மற்றும் கண்ணகி அம்மனின் கற்சிலை. அச்சமயம் மைசூரு கல்வெட்டியல் பிரிவில் இருந்து அக்கோயிலை படியெடுத்தவர்களும் இறுதியில் அது கண்ணகி மதுரை எரித்துவிட்டு நடந்து செல்லும் போது அனைத்தும் எரிந்துவிட்டதா என்று திரும்பி பார்த்த இடம் என ஆராய்ச்சி மூலம் ஒப்புக்கொண்டனர். எனவே அது கண்ணகி அம்மனின் உருவச்சிலை என்று முடிவானது. கோயில் கட்டி முடியும் வரை அச்சிலைகளை அவ்வூரில் இருந்த சிவன் கோயிலில் வைக்க முடிவு செய்தனர் ஊர் மக்கள். இதை அனைத்தையும் கவனித்த வேலாயுதமும் விஜயபாண்டியனும் அச்சிலைகளை கைப்பற்றிவிட்டு அதற்கு பதிலாக போலி சிலைகளையும் செப்பேடுகளையும் அப்போதைய குருக்கள் வைத்தியநாதன் உதவியுடன் மாற்றி வைத்து விட்டனர். இதற்கிடையில் அரசு துறையில் நடந்த குழப்பங்களின் காரணமாக கோயில் பணி தாமதமாக சில காலங்களில் நின்றும் போனது. எனவே கண்ணகி அம்மனின் போலி கற்சிலையும் மற்ற ஐம்பொன் மூர்த்தங்களையும் செப்பேடுகளும் அந்த ஊரின் சிவன் கோயிலில் தஞ்சம் புகுந்தன. கண்ணகி அம்மன் கடத்தப்பட்ட 45ஆம் நாள் மாலை அலறி அடித்து கொண்டு வந்தார் சிலையை கடத்த உதவிய குருக்கள் வைத்தியநாதன். அவருக்கு கடந்த ஒரு வாரமாக உடலில் ஏற்பட்ட தோல் எரிச்சல் கடைசியில் உடல் முழுவதும் பற்றி எரியும் அளவு முற்றியது. வேலாயுதத்திடம், யாரோ மிளகாய அரைச்சு பூசின மாதிரி காந்திருது நேக்கு என புலம்பினார். அவரோ, ஏன்யா கத்துற, அதெல்லாம் உன் மன பிராந்தி, பேசாம ஒரு குவார்ட்டர் வாங்கித்தரேன், குடிச்சிட்டு படு சரியாகிடும் என்று அலட்டி கொள்ளாமல் பரிகசித்தார். வைத்தியர்களாலும் காரணம் கூற முடியாத நிலையில் இது அந்த கண்ணகி அம்மனின் தண்டனை என்று ஊகித்தவர் தன் தவறை ஒப்புக்கொள்ளப் போவதாக பயத்தில் பிதற்றினார். அதில் சுதாரித்த வேலாயுதம் இரவோடு இரவாக அவரை வீட்டுடன் எரித்து அதை தீ விபத்தாக சித்தரித்தார். இதை கண்ட மொத்த ஊரும் அந்த அம்மன் சிலை பூமிக்குள் இருந்து வந்த நேரம் கோயில் குருக்களையே காவு வாங்கிவிட்டதாக கருதினர். அதோடு கண்ணகி அம்மனை வழிபட்டால் துயரம் வரும், அவள் வழிபாட்டுக்கு உகந்தவள் அல்ல என்று தூற்றி அம்மனின் போலி விக்கிரகங்களை கூட கண்களில் படாதவாறு கோயிலின் புழங்கப்படாத அறை ஒன்றில் போட்டு அடைத்து வைத்தனர். கணவனின் பாவக்கணக்கு ஏறிக்கொண்டிருப்பதை பார்த்த அஞ்சுகத்தால் கை கட்டி வேடிக்கை பார்க்க மட்டுமே முடிந்தது.
குருக்கள் இறந்த 6 வாரத்தில் ஒரு நாள் இரவு நல்ல மழை பெய்து கொண்டு இருந்தது. தன் தோட்டத்து கிணற்றடியில் மது குடித்துவிட்டு தள்ளாடியபடி அமர்ந்திருந்தார் வேலாயுதம். அவரை தேடி வந்த வேலையாளும் விசுவாசியுமான ராமையா அவரை கைத்தாங்கலாக பற்ற முயல அவனை உதறி தள்ளியவர், இந்த ஊர்ல எவனாச்சும் அந்த கண்ணகி அம்மனை மதிச்சானாடா, அம்புட்டு பேசினாங்க. ஆனா உங்க ஐயா அப்படி இல்லை, பூமிக்குள்ள இம்புட்டு நாளா கஷ்டப்பட்ட அம்மனை ஃப்ளைட் ஏத்தி அமெரிக்கா அனுப்பி வச்சிருக்கேன்டா என்று போதையின் பிடியில் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருந்தார். அவரை கையாளுவது ராமையாவுக்கு பிரம்ம பிரயத்தனமாக இருந்தது. அவனை தள்ளிவிட்டு தள்ளாடியபடி நடந்த வேலாயுதம் இயற்கை உபாதியை கழிக்க கொட்டு மழையில் தோட்டத்து வேலியோரமாக ஒதுங்கினார். அச்சமயம் பலத்த சத்தத்துடன் ஒரு இடி வேலாயுதத்தின் மீது இறங்கியது. அதில் கரிக்கட்டையாக கருகி மாண்டார் அம்மனிதர். எதிர்பாராத அவரின் இறப்பை விஜயபாண்டியன் விபத்தாக பார்த்தான் என்றால் அஞ்சுகமோ கணவன் செய்த பாவத்துக்கு அந்த தெய்வம் தக்க கூலி கொடுத்து விட்டதாகவே நினைத்தார். அதன் பிறகு தன் தந்தை விட்டு சென்ற தொழில்களுடன் அவர் பாவ கணக்கையும் தொடர ஆரம்பித்தான் விஜயபாண்டியன். அதனுடன் தான் செய்யும் சில பல கொலைகளையும் கண்ணகி அம்மனின் பெயரில் ஏற்றினான். இவை அனைத்தையும் அன்னையின் வாய்மொழியாக அறிந்து தலையில் அடித்து கொண்டான் ருத்ரேஷ். அந்த பாண்டிய மன்னன் கண்ணகியின் வாழ்வை பறித்தான். ஆனால் இவர்கள் அவளுக்கு அவ பெயரை ஏற்படுத்தி நாட்டை விட்டே கடத்தி விட்டனர். இதற்கு அவள் மண்ணுக்குள் புதையுண்டே கிடந்திருக்கலாமோ? தெய்வமானவளின் தெய்வத்தன்மையையே கேள்விக்குறி ஆக்கிவிட்டனர் இக்கயவர்கள். இறுதியில் தந்தை மற்றும் அண்ணனின் பாவத்துக்கு பிராயச்சித்தமாக எப்பாடுபட்டேனும் கடத்தப்பட்ட கண்ணகி அம்மனை மீட்டெடுக்க உறுதி பூண்டான். இனிமேலும் தன் தமையனை எந்த பாவ செயலையும் செய்யவிடக் கூடாது என்று மனதில் குறித்து கொண்டான். இனிமேல் பாவம் செய்யாமல் இருப்பது ஒருபுறம், இதுவரை செய்த பாவத்திற்கு தண்டனை வேண்டாமா என்பதை யோசிக்க மறந்தான் ருத்ரேஷ். கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.